ஒரு கருப்பு பசு வெள்ளையாக மாறிய இடம் நிஷ்கலங். நிஷ்கலங் என்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கடற்கரையில் அந்த கருப்பு பசுமாடு வெள்ளையாக மாறிடுது. இது சம்பந்தமாக தான் இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். gujrat மாநிலத்தில் பாவ்நகர் என்ற ஒரு மாவட்டத்தில் கோலியாக் என்ற ஒரு இடம் இருக்குது. கடற்கரை கிராமம், கடல் ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கடற்கரையில் பஞ்ச பாண்டவர்கள் ஒரு பசுமாட்டை ஓட்டிட்டு வராங்க. அந்த பசுமாடு கருப்பாக இருக்குது. அது அவங்க ஒரு கொடி வச்சுருக்க, அந்த கொடியும் கருப்பாக இருக்குது. இதை வச்சுட்டு இவங்க ஊர் ஊராக வந்துகிட்டே இருக்காங்க. இது எந்த இடத்துல வந்து வெள்ளையாக மாறுதோ அந்த இடத்துல இவங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் சொல்லிட்டு கிருஷ்ண பகவான் சொல்லியிருக்கார். பிரம்மஹத்தி தோஷம் போகும்னு சொல்லியிருக்கார். அதனால் இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு ஊராக இந்த பசுமாட்டை ஓட்டிட்டு கொடியை கையில் எடுத்துகிட்டு வராங்க. இவங்களுக்கு இந்த இடத்துல வந்த உடனே மாடு வெள்ளையாயிடுது, கொடியும் வெள்ளையாயிடுது. இந்த நிஷ்கலங் என்ற இடத்துல இந்த அதிசயம் நடந்தது. இப்போ இந்த Nishkalang Mahadev கடல் கோயிலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அதன் பிறகு இதனுடைய முழு வரலாற்றை நம்ம பார்க்கலாம். இந்த Nishkalang Mahadev என்ற கடல் கோயில் கடற்கரையிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளே இருக்குது. காலையில் விடிகாலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆறு மணிக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். நாங்கள் போய் பார்த்தோம். பார்க்கும்போது கடலில் ஏறக்குறைய அலை அடிச்சிட்டு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு தண்ணி வந்துருந்து அங்கே தூரமாக பார்த்தா ரெண்டு கொடி மட்டும் தெரிஞ்சுது. அந்த கொடி கம்பம் வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கிட்டு இருக்குது. அந்த கொடி கம்பம் இருக்கக்கூடிய இடத்துல கடலுக்கு அடியில் தான் இந்த சிவலிங்கம், இந்த கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. கோவில்னால் கோவில் மாதிரி கட்டில தர மட்டத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம், அதை ஒரு மேடையில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அது மணல் திட்டு மாதிரி இருக்குது அது பார்க்குறதுக்கு. அது மேலே சிமெண்ட்லாம் போட்டு பிளாட்ஃபார்ம்லாம் போட்டு இந்த கட்டியிருக்காங்க அந்த கோயில். ஏறக்குறைய இருபது அடி கிட்ட தண்ணி இருக்கக்கூடிய ஒரு இடம். அலை பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்குது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில் தான் Nishkalang Mahadev கடல் கோயில். இது தினமும் காலையில் ஒரு பதினோரு மணியிலிருந்து விலகி அந்த தண்ணி பின்னாடி போயிடுது, பேக் வாட்டர் மாதிரி பேக்கில் போயிடுது. போன பிறகு இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா தெள்ள தெளிவாக தெரியும். அந்த சிவலிங்கம்லாம் கண்ணில் தெம்படும். எல்லோரும் வந்து அதை பூஜை செஞ்சு வழிபட்டு பாவங்களெல்லாம் போக்கிட்டு திரும்பி வருவாங்க. அந்த நிகழ்ச்சி தினமும் நடக்குது இங்கே. இதை பார்க்குறதுக்கு உலகத்திலிருந்தெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. இந்த கிராமத்தில் வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா விடிகாலையில் வருவாங்க, பா சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே யாரும் தங்குற மாதிரி ஒரு இட வசதியெல்லாம் இங்கே கிடையாது. இது கிராமம் கிராமமாகவே இருக்குது. இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வசதிகள் எதுவும் இல்லை. தங்கும் விடுதிகள், உணவு விடுதிகள் எதுவுமே இல்லை, அந்தளவு இல்லை. அதனால் வரக்கூடியவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாவ் நகர் இல்லை பக்கத்தில் இருக்கிற இடம் எங்கேயாவது ஒரு இடத்துல தங்கிட்டு நேராக வந்து இந்த கடல் உள் வாங்கின உடனே சாமியை கும்பிட்டுட்டு சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு உடனே கிளம்பி போயிட்டு அந்த இடத்துல தங்கிடுவாங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இந்த கருப்பு மாடு வெள்ளையாக எப்படி மாறிச்சு, இதனுடைய வரலாறு என்னன்றதை நாம் இப்போ பார்க்கலாம். காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
Nishkalang Mahadev கோயில் கடலுக்கு அடியில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோயில் கடலில் புதைந்துள்ளது. இந்த கோவில் பாண்டவர்களால் கட்டப்பட்டது. பாண்டவர்கள் கௌரவர்கள் அனைவரையும் கொன்று போரில் வெற்றி பெற்றனர். ஆனால் பாண்டவர்கள் தங்கள் சொந்த உறவினர்களை கொன்றதால் அவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இதனால் கவலையடைந்த பாண்டவர்கள் கிருஷ்ணரை சந்தித்து தங்கள் பாவங்களை போக்க வழி கேட்டனர். அப்போது கிருஷ்ணர் அவர்களுக்கு ஒரு கருப்பு கொடியையும் ஒரு கருப்பு பசுவையும் கொடுத்து கொடியும் பசுவும் வெள்ளையாக மாறும் தருணத்தில் அவர்கள் மன்னிக்கப்படுவார்கள் என்றார். மன்னிப்பு பெற்ற பிறகு சிவபெருமானை நினைத்து தவம் செய்யும்படியும் கிருஷ்ணர் அறிவுறுத்தினார். பின்னர் பாண்டவ சகோதரர்கள் எங்கு சென்றாலும் தங்களுடன் அந்த கொடியையும் பசுவையும் அழைத்து சென்றனர். பல நாட்கள் மற்றும் பல மாதங்கள் வெவ்வேறு இடங்களுக்கு நடந்து சென்றார்கள். ஆனால் அந்த பசு மற்றும் கொடியின் நிறம் மாறவில்லை. இறுதியாக கோலியா கடற்கரைக்கு வந்தபோது மாடு மற்றும் கொடி இரண்டும் வெள்ளை நிறத்தில் மாறியது. பாண்டவர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். மேலும் ஐந்து சகோதரர்களும் ஆழ்ந்த தவம் செய்து சிவபெருமானை நினைத்து தியானம் செய்தனர். அவர்களின் தவத்தால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் சகோதரர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிவலிங்கம் வடிவில் காட்சியளிக்க முடிவு செய்தார். எனவே அவர்கள் தியானம் செய்யும்போது ஒவ்வொரு சகோதரன் முன் ஒவ்வொரு சிவலிங்கம் தோன்றியது. இந்த கோவிலில் ஐந்து சுயம்பு லிங்கங்கள் உருவானது. இதைக் கண்டு மகிழ்ந்த பாண்டவர்கள் ஐந்து லிங்கங்களையும் மிகுந்த பக்தியுடன் வழிபட்டனர். அனைத்து ஐந்து சிவலிங்கங்களும் ஒரு சதுர மேடையில் உள்ளன. இந்த கோயிலின் முக்கிய கடவுள் சிவபெருமான் Nishkalangmahadev என்று அழைக்கப்படுகிறார். நிஷ்கலங் என்றால் சுத்தமான, தூய்மையான, குற்றமற்ற, பரிசுத்தமான என்று பொருள். பாண்டவர்கள் ஆவணி அமாவாசை நாளில் நிஷ்கலங் மகாதேவை நிறுவியதாக கூறப்படுகிறது. எனவே பத்ராவி என்று பிரபலமாக அறியப்படும் புகழ்பெற்ற திருவிழா ஆகஸ்ட் மாதத்தில் அமாவாசை தினத்தன்று நடத்தப்படுகிறது.
நிஷ்கலங் மகாதேவுடைய வரலாறு என்ன என்றதை நம்ம இப்போ பார்த்துட்டோம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது, உங்களுக்கு வாழ்நாளில் அந்த பாக்கியம் கிடைத்தால் கண்டிப்பாக ஒரு முறை நிஷ்கலங் வந்து கடல் விலகிய பிறகு சிவபெருமானை தரிசனம் செய்து அவருடைய பேரருளை பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமானை பிரார்த்திக்கிறோம். ஓம் நமச்சிவாய.
வட இந்திய ஆன்மீக சுற்றுலா செல்ல வேண்டுமா?
முப்பதற்கும் மேற்பட்ட குரு சுற்றுலாக்கள்.
Chennai Yathra Tours and Travels உடன் பயணம் செய்து பயன்பெறுவீர்.
காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம்.
உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.